அனைவருக்கும் வணக்கம். திருகார்த்திகை அன்று புதன்கிழமை தினத்தன்று மாலை 6 மணிக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே நமக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும். திருகார்த்திகை அன்று காலை எழுந்த உடனே இந்த நாமத்தை 11 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லிட்டு நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளித்து பாருங்கள். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். திருகார்த்திகை அன்று காலையில் குளிக்கும் நீரில் 2 கல்லுப்பும் ஒரு துளசிலையும் போட்டு குளிப்பது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நீங்கள் குளித்த பிறகு நீங்கள் சுவாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ரீங் சிவசிவா, ஓம் ரீங் சிவசிவா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 11 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இறைவனை வழிபாடு செய்துட்டு எந்த கடவுளை நம்ம இந்த நாளன்று வழிபாடு செய்யணும் திருகார்த்திகை அன்று அப்படின்னா, சிவனுக்கும் உரிய நாள் மற்றும் முருகனுக்கும் உரிய நாள். இந்த நாள் எல்லா தெய்வத்துக்கும் உரிய நாள் தான். இருந்தாலும் இவங்க 2 பேத்துக்கு அதிகமாக இந்த நாளை கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் இந்த தீபம் நீங்கள் ஏற்றினால் போதும். நம்ம திருகார்த்திகை என்று மொத்தம் 27 விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏற்றிடுங்க. தனியாக ஒரு தீபம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஏற்றுங்க. மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி அல்லது முருகன் படத்திற்கு முன்னாடி அல்லது சிவபெருமான் படத்திற்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றுங்க. என்ன தீபம் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா, ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வில்வ இலை, துளசி இலை, மருதாணி இலை, நான்காவது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, ஐந்தாவது பார்த்தீங்க செம்பருத்தி இலை. எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று அல்லது ரெண்டு ரெண்டு நீங்கள் எடுத்தால் போதும். துளசி இலை 2 3 எடுத்துக்கோங்க, செம்பருத்தி இலை 1 எடுத்துக்கோங்க, வில்வ இலை 1 2 எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த இலைகள் கிடைக்குதோ அந்த இலைகளில் ஒரு 5 இலைகள் எடுத்துக்கோங்க. ஆறாவதாக வெற்றிலை எடுக்கணும். இந்த 5 இலைகளை பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இறைவனோட அருள் கிடைத்து நம் வாழ்க்கை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடன் நமக்கு இருக்கும். சின்னதாக ஒரு அகல் தீபம் ஏற்றினா கூட போதும். இது ஒரு 10 நிமிடம் இந்த தீபம் இருந்தால் கூட போதும். இந்த தீபம் மிக சக்தி வாய்ந்த தீபம், பண வசியத்தை கொடுக்கின்ற தீபம். அந்த நெய் இருக்குது பார்த்தீங்கன்னா, நெய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்கண்டு மட்டும் போட்டு ஏற்றுங்க, ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். நம்ம திருகார்த்திகை என்று நம்ம 27 தீபம் நம்ம ஏற்றோம் பார்த்தீங்களா. நம்ம குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம 6 தீபம் கூட ஏற்றலாம். நட்சத்திரப்படி 27 ஏற்றுவோம், அதற்கு மீறி நம்ம ஏற்றலாம், குறைந்த அளவும் நம்ம ஏற்றலாம். எவ்வளோ வேண்டும்னாலும் நம்ம ஏற்றலாம், நம்மளுடைய விருப்பம்தான்.
அந்த தீபம் நம்ம ஏற்றும்போது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது பொடியும் கொஞ்சமாக மஞ்சளும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு நுணுக்கி இந்த மூன்றையும் சேர்த்து நீங்கள் அந்த எண்ணெய்க்குள்ளே கலந்து தீபம் ஏற்றுவது நம் இல்லத்தில் வறுமையை நீக்கும், செல்வ கடாட்சம் அதிகரிக்கும் இந்த தீபத்திற்கு. ஸோ இந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இப்போ முருகன் வழிபாடு செய்யும்போது முருகன் படத்திற்கு முன்னாடி 6 தீபம் ஏற்றணும். ஏன்னா திருகார்த்திகை கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகைனாலே முருகனுக்குரிய நாள். இந்த நாளன்று 6 தீபம் அவருடைய படத்திற்கு முன்னாடி நாம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அந்த 6 தீபம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபமாகவும் நம்ம ஏற்றலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக சரவண பவ கோலம், அதாவது சட்கோண கோலம் சொல்லுவோம், அந்த கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு அகல் விளக்கு நம்ம ஏற்றலாம். எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் பூஜை அறையில் இந்த இலைகள் வைத்து தீபம் ஏற்றி பாருங்க. இறைவனோட அருள் கிடைத்து நமக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கொடுக்கும். மிக மிக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இந்த தீபம் உங்களுக்கு கொடுக்கும். மகிழ்ச்சி மட்டும் நமக்கு இருந்தால் போதும், அனைத்துமே நமக்கு சாத்தியமாக்க முடியும், எல்லாமே நம்ம சாதிக்க முடியும். அன்பும் மகிழ்ச்சி தான் நமக்கு எல்லாருக்குமே தேவையானது ஒன்று. இந்த அன்பு பார்த்தீங்கன்னா நமக்கு இறைவனிடமும் நமக்கு பிடித்தவர்களிடம் கிடைத்தால் போதும், இந்த உலகத்தை ஆள்கின்ற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கும். அதே போல் மகிழ்ச்சிங்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் மற்றும் நம்மளுடைய மன நிம்மதிக்காக மகிழ்ச்சி மிக முக்கியம். இந்த இரண்டுமே நமக்கு சரியாக இருந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். ஸோ அந்த மகிழ்ச்சி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இலைகள் மூலமாக கிடைக்கும். ஒவ்வொரு இலைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் நமக்கு கொடுக்கும். இப்போ மருதாணி இலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும், நம்ம இல்லத்தில் எப்போதே செல்வாக்கு அதிகரித்து கொடுக்கும். அதே போல் வில்வ இலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கற்பூரவள்ளி இலை நமக்கு இருக்கிற நெகட்டிவிட்டிஸ்லாம் ரிமூவ் பண்ணி நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியும் நம்ம செல்வ செழிப்புடன் இருப்பதற்காக அது உதவி செய்யும். துளசி இலை லக்ஷ்மியோட அருளும் சீதா தேவியோட அருளும் பரிபூர்ணமாக கிடைத்து நம்ம எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க வைக்கும் துளசி இலை. செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலை அனைத்து தெய்வங்களுக்கும் உரியது தான் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி இலை பார்த்தீங்கன்னா இறைவன் முன்னாடி நம்ம பூக்கள் இல்லை, நம்ம வீட்டில் பூக்கள் கிடைக்கல, நம்ம இறைவனுக்கு பூக்கள் சமர்ப்பணம் பண்ணணுமே, நமக்கு இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது இந்த செம்பருத்தி இலை வைத்தா போதும், நீங்கள் பூக்கள் வைத்ததற்கு சமம் தான். ஏன்னா செம்பருத்தி இலை அந்தளவுக்கு தெய்வீக சக்தி இலை மற்றும் இறைவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க பெற்ற ஒரு இலை தான் பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி இலை. நமக்கு இறைவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் இந்த செம்பருத்தி இலை வைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது.
ஸோ செம்பருத்தி இலை. அடுத்து வெற்றிலை. வெற்றிலைங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடியது. நம்ம செய்கின்ற பூஜைக்கு அனைத்துமே வெற்றியை தரக்கூடியது. லக்ஷ்மியோட அருளையும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியது மற்றும் முப்பெரு தேவியர்களும் தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கக்கூடியது. ஸோ அதனால் நம்ம வந்து கட்டாயமாக இந்த 6 இலைகள் வைத்து நம் தீபம் ஏற்றுவது நமக்கு சகல ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கும். இந்த 6 இலை வைத்து நம்ம தீபம் ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும். 6 தீபம் ஏற்றணும் இல்லை, ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும். அந்த நம்ம விளக்கு சுற்றி கொஞ்சம் பூக்களால் அலங்காரம் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். கிடைத்தது அப்படின்னு அலங்காரம் செய்துக்கோங்க. திருகார்த்திகை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே மகாதீபம் நமக்கு திருவண்ணாமலையில் ஏற்றிய பிறகு நம் இல்லத்தில் வந்து ஏற்றலாம். மாலை 6 மணிக்கு மேலே நம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சகல ஐஸ்வர்யத்துடன் இருப்பதற்காகவும் நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பதற்காகவும் இந்த திருகார்த்திகை நாளன்று சிறப்பாக கொண்டாடுவது ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் மற்றும் பொரி உருண்டை, தினை மாவு, தேன், நம்ம வந்து சாதம், 6 வகை சாதம் இருக்குது பார்த்தீங்களா, சாதங்கள் இந்த மாதிரி நம்ம வைத்துக்கொள்ளலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள் இந்த மாதிரி நம்ம வைப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். இறைவன் வழிபாடு அப்படிங்கிறப்போ நம்ம நிச்சயமாக சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஒருவேளை சிவன் படம் இல்லை உங்ககிட்ட அப்படின்னா கூட ஓம் ரீங் சிவசிவா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு செல்வங்கள் அள்ளி தருவார் மற்றும் நல்ல ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாழ்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் கிடைப்பதற்காக இந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய தீபத்தை நீங்கள் நிச்சயமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.